இன்றைய வீடியோவில் நாம் சொரியாசிஸ் என்ற தோல் நோய்க்கு உகந்த உணவுகள் மற்றும் தவிர்க்க வேண்டிய உணவுகள் பற்றி அறிந்து கொள்வோம். இது ஒரு ஆக்சிடேட்டிவ் இன்ஃப்ளமேஷன் நோயாகும். அதனால் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. சொரியாசிஸ் நோய்க்கு உகந்த உணவுகள்: ஒன்று. பழங்கள் மற்றும் காய்கறிகள். அதிக நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளவை. பப்பாளி, மாம்பழம், கேரட், பீட்ரூட், புரோகோலி. இரண்டு. ஒமேகா மூன்று கொழுப்புகள். இவை உடலில் உள்ள உடைமையை இச்சிங், ரெட்னஸ் அண்ட் ஸ்கேலிங் குறைக்க உதவுகிறது. சால்மன் மீன், சீனாட்டு மீன், சாட்டிவிட்டம் உள்ள வெஜிடபிள் ஆயில்கள், ஃபிளெக்ஸீட் ஆயில், சியா சீட்ஸ் போன்றவற்றை வாரத்திற்கு இரண்டிலிருந்து மூன்று முறை உட்கொள்ளுங்கள். மூன்றாவது, முழுத்தானியங்கள். இதில் ஊட்டச்சத்து அதிகம், இன்சுலின் அளவை கட்டுப்படுத்துகிறது. கோதுமை, பழைய அரிசி, ஓட்ஸ். நான்கு. தானியங்கள் மற்றும் பட்டாணிகள். இவை நார்ச்சத்து மற்றும் புரதம் தரும். பயறு வகைகள், பருப்பு வகைகள். ஐந்து. நீர் சத்து அதிகமான உணவுகள். இவை தோல் ஈரப்பதம், ஸ்கின் ஹைட்ரேஷன் வைக்க உதவுகிறது. தினமும் குறைந்தது இரண்டு புள்ளி ஐந்து லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். சொரியாசிஸ்க்கு தவிர்க்க வேண்டிய உணவுகள் பற்றி அறிந்து கொள்வோம். ஒன்று. அதிக சர்க்கரை உணவுகள். இவை உடலில் இன்ஃப்ளமேஷனை அதிகரிக்கச் செய்கின்றன. இனிப்பு பானங்கள், கேக், ஐஸ்கிரீம் போன்றவை தவிர்க்க வேண்டும். பாலும் பால் பொருட்கள். சிலருக்கு பசும்பால், பன்னீர் போன்றவை அறிகுறிகளை மோசமாக்கலாம். மூன்றாவது, சிவப்பு இறைச்சி அண்ட் டீப் ஃப்ரைட் இடங்கள். இந்த உணவுகள் உடல் எடை அதிகரிக்கும். இது சொரியாசிஸை மோசமாக்கும். நான்காவது, மது மற்றும் புகைபிடித்தல். இவை நோயின் உச்சங்களை தூண்டலாம். முழுமையாக தவிர்ப்பது நல்லது. ஐந்து. Gluten உள்ள உணவுகள். சிலருக்கு Gluten அலர்ஜி இருக்கும். கோதுமை, பார்லி போன்றவற்றை தவிர்க்கலாம். இவைகள் அனைத்தும் உங்கள் உணவுக் கட்டுப்பாடுகளை சீர்படுத்த உதவும். சொரியாசிஸ்க்கு உணவுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. உணவுக் கட்டுப்பாடு, தியானம் மற்றும் சீரான வாழ்க்கை முறை மிகவும் முக்கியம். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.